லா, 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 லா. ஏன் பிள்ளைங்களா இருக்கீங்களா இல்லையா?
இருக்கிறோம்.
இருக்கீங்களா?
ஆமா.
நானு வெளியே வரவா?
ஆ. வா வா, சீக்கிரம் வா வெளிய.
வெளியே வந்தா எனக்கு என்ன தருவீங்க?
ஆ. பிரைஸ் தருவோம்.
பிரைஸ் வச்சிருக்கீங்களா?
ஆ, நீ வெளிய வா.
என்ன பிரைஸ்?
நிறைய பிரைஸ் தருவோம், வா.
நீ என்ன பிரைஸ் சொன்னாதான் வருவேன்.
நீ வந்தா நான் சொல்லுவோம்.
சொல்ல மாட்டேன், நான் வர மாட்டேன்.
நீ வந்தா வா, நீ வெளிய வா.
நீ வா சொல்றோம்.
வெளியில வரவா?
ஆ, வா.
வா வா
என்ன சண்டைக்கு வரவா?
வா வா,
வா.
நான் தான் ஜெயிப்பேன்.
நான் தான் செய்வேன்.
நான் தான்.
வந்துரு வா.
நான் தான்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
வந்து பெரிய பெரிய பெரிய
பெரிய பெரிய ஏ, என்ன சொல்லு?
இருங்க வரேன்.
வந்து தொலை.
ஆ வந்து தொலையா?
ஆமா.
அப்ப வரமாட்டேன்.
வா, சரி, வா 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 வா.
சரி சரி, வா வா வா.
ஆ லா, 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 லா.
ஹேய்!
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறா?
ஜாலியா இருக்கீங்களா?
ஜாலியா?
ஆனா நான் தான் துக்கமா இருக்கேன்.
ஏன்
ஏன்னு கேளுங்க.
ஏன்?
ஏன்னா எங்க எங்க தாத்தா இருக்காங்களா, தாத்தா அவரு எப்ப பார்த்தாலும் இதை செய்யாத அதை செய்யாத சொல்லுவாரு.
ஆ, யாரு?
எனக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அப்ப இன்னைக்கு நான் ஜாலியா விளையாடணும் தானே? ஜாலியா இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இருக்கா?
ஆனா எங்க தாத்தா பார்த்தாருன்னா இதை செய் அதை செய் அதை செய்யாதன்னு சொல்லுவாரு. அதனால நான் மேல ஒளிச்சுக்கிறேன். எங்க தாத்தா வந்தா சொல்லி கொடுத்துறாதீங்க என்ன?
சரி சரி.
ஒளிஞ்சுக்கிறேன், சொல்லி கொடுத்துறாதீங்கப்பா.
ஆ, ஒளிஞ்சுக்கோ.
ஏய் இருக்கிறாருப்பா, சொல்லி கொடுக்காதீங்கப்பா.
பிள்ளைங்களோ, பிள்ளைங்களா, என் பேரனை பார்த்தீங்களா?
என்னையா? பார்க்கலையே.
பார்க்கலையா?
ஆமா,
அவன் உங்களை மாதிரியே ரொம்ப நல்ல பையன். இங்கதான் எங்கேயோ விளையாடிட்டு இருந்தான். எங்க போனானே தெரியல.
சொல்லிடாதீங்க.
பாத்தீங்களா?
போய் தேடி கண்டுபிடி போ.
ஏ பாத்தீங்களா? பார்க்கலையா? பார்க்கலையா?
ஆமா.
சரி, நானே தேடுறேன். ஏ பேராண்டி, ஏ பேராண்டி,
ஐயோ கண்டுபிடிச்சிட்டீங்களே, உங்களுக்கு வயசாயிடுச்சேன்னு பார்த்தா உங்க காது நல்லா கேட்கும்.
ஒளிஞ்சு வராதா? மாடிக்கு தனியா போகாதன்னு சொல்லியிருக்கேன்ல, கீழே இறங்கி வாடா.
இருங்க, வாரேன். லா, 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 லா.
ஏய், பேராண்டி பேராண்டி,
நான் வந்துட்டேன். ஆ.
டேய், நானே நம்ம பக்கத்து தெருவுல இருக்க சர்ச்சில் சண்டே கிளாஸ் நடக்குதுடா.
ஆ. சர்ச்ல? ஐயோ, நான் போக மாட்டேன். எனக்கு போர் அடிக்குது. நீங்க வேணா பிள்ளைங்க கிட்ட கேளுங்க.
ஏ பிள்ளைங்களா, சண்டே கிளாஸ் போர் அடிக்குமா?
ஆமா.
இங்க பாரு, இந்த பிள்ளைங்கெல்லாம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
டேய் டேய், நீ தாத்தா சொல்றத கேளுடா.
ஆமா. ஆமா.
நீ மட்டும் சண்டே கிளாஸ் போனா தாத்தா உனக்கு புது சட்டை முட்டாய் எல்லாம் வாங்கி தரேன்டா.
சொல்லுங்க. ஆ. சரி. ஆ. புது சட்டை? அப்படியா? சரி, அப்ப நான் போறேன்.
ஆமா, சரி நீ போயிட்டு வா, தாத்தா வயலுக்கு போயிட்டு வர.
ஆ. ஆ. ஆ, சரி. லா, லா, லா. ஏன் பிள்ளைங்களா, சண்டே ஸ்கூல் போறேன், நீங்க பாத்துக்கங்க. ஆ, சரி. நான் சண்டே ஸ்கூல் போறேன்னு.
<laughs> ஏ பிள்ளைகளா, ஏ பிள்ளைகளா, நான் யாருன்னு தெரியுதா? ஏன் வந்தா தானே தெரியும். என்ன நீ என் கூட சேர்ந்து கொண்டா, நீ நீ நானும் ஃப்ரெண்டு சேர்ந்து திரும்ப பண்ணு. டேய், என் பேர் என்னன்னு தெரியுமா? என் பேரு மணி ஐடியா மணி. சொல்லுங்க. டேய், மணி ஐடியா மணி. என் பேர் என்ன? இல்ல இல்ல இல்ல, மணி ஐடியா மணி. சொல்லுங்க. டேய், என்னடா கோயில் மணி மாதிரி அடிக்கீங்க? மணி ஐடியா மணி சொல்லுங்க. ஆ சரி, இப்ப நான் வரட்டா? வரவா வேணாமா? ஆ, எல்லாரும் சொல்லுங்க, மணி ஐடியா மணி சொல்லுங்க. ஆ வர்றேன்னு. நான் ரொம்ப அழகா இருப்பேன், நான் ரொம்ப அழகா இருப்பேன். ஆ நீங்களாம் ரொம்ப அசிங்கமா இருப்பீங்க. ஆ என் முன்னாடி நீங்களாம் அசிங்கம். என்னதே வரவா? என் அழகுல மயங்கிட மாட்டீங்கல்ல? ஆ லால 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 லா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் அழகை பார்த்து மயங்கிட்டீங்களா? ஆ பார்த்தீங்களா, நான் தான் அந்த உலகத்திலே ஊர்லயே ரொம்ப அழகு. அழகு மட்டும் இல்லை, நான் தான் அறிவாளி. ஆமா, எல்லாருக்கும் ஐடியா தருவேன். உங்களுக்கு ஐடியா தரவா? தரவா? ஆ நீங்க எல்லாம் கெட்டது செய்யணும், பொய் சொல்லணும், திருடணும், கெட்ட வார்த்தை பேசணும், மற்றவங்களாம் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இருப்பீங்களா? ஏய், இதான்டா நல்ல ஐடியா. இந்த உலகத்துல இப்படி தாண்டா வாழணும். என்னதே? அட போங்கப்பா, உங்க கிட்ட பேசிக்கலாம் பிரயோஜனம் இல்லை. எனக்கு நீ யாராவது மாட்டுவாங்க, யார் வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். லா லா லா.
ஏ பிள்ளைங்களா, நான் சண்டே ஸ்கூல் போகிறேன். இல்லை என்ன இந்த அங்கிள் நிற்கிறாரு.
ஆகா, ஒரு நல்ல ஒரு மனுஷன் ஒரு தம்பி மாட்டிருக்கான். இவனுக்கு நல்ல ஐடியா கொடுத்துட வேண்டியதுதான். அப்படியே மறைச்சு நிப்போம்.
லா லா லா. அங்கிள்
சொல்லுப்பா.
அங்கிள், அந்த பக்கம் ரோட ரோட்டில் நிற்கிறீங்க, அந்த பக்கம் தள்ளுங்க.
ஏய், நானே உன்னை மறைச்சு நிக்கணும் தான்ப்பா நிக்கிறேன்.
என்ன அங்கிள் விஷயம்?
அதுவா, ஒண்ணுமில்ல. நீ எங்கப்பா போற?
நீங்க பிள்ளைங்க கிட்டே கேளுங்க.
ஏ தம்பிகளா, ஏய் தம்பிகளா, டேய் ஐடியா மணின்னு பயம் இருக்கா உங்களுக்கெல்லாம்? என்ன என்னங்க சார்னு சொல்லுங்க, என்னங்க சார்னு சொல்லுங்கடா. ஆ சத்தமா சொல்லுங்க, ஆ சத்தமா சொல்லுங்க. ஆ பாத்தியா, நான் ஒரு சாரு.
என்னது இவர் சாரா?
ஏய் சார் தான்டா நானே. என்னது என்னங்கோலி? டேய் என்னை பார்த்தா பயமா இருக்குல்ல உங்களுக்கு? டேய் நான் ரொம்ப மோசமானாலே. சரி, இந்த தம்பி எங்க போறான்? எங்க போறான்? சண்டே கிளாஸ் போறானா? ஆ டேய் சண்டே கிளாஸ்க்கெல்லாம் போலாமாடா? அட போங்கப்பா. டேய் தம்பி, சண்டே கிளாஸ் போலாமா?
ஆமா அங்கிள், எங்க தாத்தா சொல்லியிருக்காரு சண்டே ஸ்கூல் தான் போக சொல்லியிருக்காரு.
டேய் அங்கெல்லாம் போனா போர் அடிக்கும்டா. அதனால நீ அங்க போகாம நீ பேசாம உன் ஃப்ரெண்டு வீடு பக்கத்துல இருக்கா?
ஆமா அங்கிள், அவன் வீடு குமாரு.
ஆ குமார் வீட்டுக்கு போய் அவன் வீடியோ கேம் எல்லாம் விளையாடுவான். நீ போய் விளையாண்டு ஜாலியா இரு போ. என் பிள்ளைகளா, நல்ல ஐடியா தானே? ஏய் நல்ல ஐடியா தானே? அட போங்கப்பா, என்னப்பா நீங்க இன்னும் பொழைக்க தெரியாதவங்களா இருக்கீங்களே. எப்பா தம்பி, இவங்க பேச்செல்லாம் கேட்காதப்பா, என் பேச்சதான்ப்பா கேட்கணும்.
ஏ பிள்ளைங்களா, இந்த இந்த அண்ணன் சொல்றது உண்மையா பொய்யா? நல்லதா கெட்டதா? கெட்டதா? ஏன் கெட்டதா சொல்றாங்க?
ஏய் அவங்க பேச்ச கேட்காதப்பா, நான் தான் உனக்கு நல்லது சொல்றேன்ல, கேளு.
ம், அதுவும் நல்லா தான் இருக்கு. சரி, அப்ப நான் உங்க பேச்சே கேட்கறேன். ஏ போங்கப்பா, நீங்களா போர் அடிக்குது, நான் போயிட்டு வரேன். லா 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 லா.
டேய் என் பேச்ச கேக்கு கேட்டு போயிருக்கான் பாரு அவன். நீங்களும் உங்களுக்கு ஐடியா வேணுமா? ஐடியா வேணாமா? ஏன் அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஐடியா வேணும்னா எனக்கு ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் நம்பரு, அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஆ ஏழு ஏழு எட்டு ஒன்பது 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 நாலு நாலு மூணு மூணு ரெண்டு இந்த நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா நான் பேசுவேன், உங்களுக்கு ஐடியாலாம் தருவேன். வரட்டா? டேய் வரவா வேணாமா? போகவா? அட போங்கப்பா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த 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 ஒரு ஒரு பையன் போறான்.
ஏ பிள்ளைகளா, நான் குமார் வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டேன். இன்னைக்கு ரொம்ப ஜாலியா வீடியோ கேமு விளையாட போறேன். ஏ குமாரே,
ஏய் என்னடா?
குமாரே,
ஏய் எப்படா வந்த வீட்டுக்குள்ள வாடா, நான் விளாண்டுட்டு இருக்கேன்.
ஏ சரி வீட்டுக்குள்ள வரவா?
ஆமா கேட்.
டே நீ கதவை திறடா.
டேய் கேட்டு சும்மா தான்டா சாத்திருக்குள்ள வாடா.
கேட்டு திறந்துருக்கு, ஆனா கோழி நிக்குதுடா.
ஏய் அந்த கோழி ஒன்றும் செய்யாதுடா, வாடா உள்ள.
கோழி ஒண்ணும் செய்யாதா?
அது நல்ல கோழிடா, வாடா, யாரையும் ஒன்றும் செய்யாது.
ஏ பிள்ளைங்களா, கோழி கொத்தாதா? ஏ கொத்துமா கொத்தாதா? கொத்தாது. அட நம்ம போவோம். கோழி போய் என்னைக்காவது கொத்துமா?
என்னடா
டேய் கோழி வந்தா கொத்துதுடா.
அதெல்லாம் கொத்தாது, வாடா.
கொத்தாதா?
ஆமா
கொத்திருச்சுடா.
ஏ போடா.
அட வர்றேன்டா. ஏ பிள்ளைகளா, இப்படி எங்க தாத்தா பேச்ச கேட்காம வந்து இப்படி கோழி கொத்திருச்சு. நீங்களா சொல்லிருக்கலாம்ல. நீங்க சொன்னீங்களா? நான் தான் கேட்கலையா? இந்த ஐடியா மணி பேச்ச கேட்டு இப்படி ஆகி போச்சு. நீங்களா இனிமேல் இப்படி கேட்பீங்களா? கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா?
ஏ பிள்ளைங்களா, என் பேரன் சண்டே கிளாஸ் போயிட்டு வந்துடுவான். அவனுக்காக புது சட்டை வாங்கி வச்சிருக்கேன். ஐயோ அவன் சண்டே கிளாஸ் போலையா? வேற எங்க போனா? யார் பேச்ச கேட்டான்? ஐயோ அவன் ரொம்ப மோசமான ஆளாச்சு. என் பேரனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நான் போய் பார்க்குறேன். ஏ பேராண்டி எங்கடா இருக்க? ஏய் ஏய் ஏன்டா அழுகுற
தாத்தா, இந்த கோழி கொத்திருச்சு தாத்தா.
சொல்லுடா. டேய் உன்னைய தான் நான் சண்டே கிளாஸ் போக சொன்னேன்ல, நீ எங்கடா போன?
தாத்தா, அந்த ஐடியா மணின்னு ஒருத்தன் வந்தான்.
ஆ
அவன் பேச்ச கேட்டு குமார் வீட்டுக்கு போனேன். அங்க கோழி கொத்திருச்சு.
ஏ பிள்ளைங்களா, ஏ பிள்ளைங்களா, இந்த மாதிரி கெட்ட நண்பர்கள் பேச்சை கேட்கலாமா? பெரியவங்க பேச்சை கேட்கணும் தானே?
கேட்கணும்
பாரு இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, உனக்கு ஏன்டா தெரியாம போச்சு?
தாத்தா.
ஆ ஆ ஆ
நானும் தான் கேட்கல. ஆனா இந்த பிள்ளைங்களும் கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேருவாங்க, கெட்டதான் செய்வாங்க.
அப்படியாடா, நீங்களா கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேருவீங்க? ஏ அவங்களாம் நல்ல பசங்கடா, ஏசப்பா பசங்களா, அப்படிலாம் செய்ய மாட்டாங்கடா.
அப்படியா? ஒருவேளை இன்னையில இருந்து செய்ய மாட்டாங்களா இருக்கும்.
ஆமாண்டா.
செய்ய மாட்டீங்களா தாத்தா?
ஆ
மன்னிச்சிருங்க.
சரிடா வா, உன்னை ஆஸ்பத்திரி கூட்டு போய்.
அண்ணா, ஆமா, உங்களுக்கு தான் முப்பத்தி ரெண்டு ஊசி போடணும்.
டேய் உனக்கு தாண்டா கோழி கொத்துறதுக்கு ஊசி போடணும், வாடா போவா.
ஐயோ வேணாம் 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 வேணாம்.
Yeah.